தெலுங்கு திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளராக வலம் வரும் தில்ராஜு வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளனர். தெலுங்கு திரையுலகில் பிரபல தயாரிப்பாளராக இருந்து வருபவர் தில்ராஜு. இவர் அதிக பொருட்செலவில் எடுக்கப்படும் படங்களை தயாரித்து வழங்கி கவனம் பெற்றார். சமீபத்தில் கார்த்திக் சுப்புராஜ் வசனத்தில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் வெளியான கேம் சேஞ்சர், சங்கராந்தி வஸ்துனம் ஆகிய படங்களை தயாரித்திருந்தார். இதில் கேம் சேஞ்சர் தோல்வியடைந்த நிலையில் சங்கராந்தி திரைப்படம் மக்களின் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் தயாரிப்பாளர் தில்ராஜு, அவரது சகோதரர் ஷிரீஷ், மகள் ஹன்சிதா ரெட்டி மற்றும் உறவினர்கள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் நகரில் உள்ள தில்ராஜுவின் வீடு, ஜூப்ளி ஹில்ஸ், பஞ்சாரா ஹில்ஸ் பகுதியில் இருக்கும் அவரது உறவினர்கள் வீடு என 8 இடங்களில் இந்த சோதனை நடைபெறுகிறது. வருமான வரித்துறையை சேர்ந்த 55 அதிகாரிகள் இன்று அதிகாலை முதல் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் எந்த காரணத்திற்காக இந்த சோதனை நடைபெறுகிறது என்ற தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதேபோல் தெலுங்கானாவில் புஷ்பா 2 படத்தின் தயாரிப்பாளரான மைத்ரி நவீன் வீடு மற்றும் அலுவலகத்திலும் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. மைத்ரி மூவி நிறுவனம் வெளிநாட்டில் இருந்து நிதி திரட்டி டோலிவுட்டில் பல படங்களை தயாரிக்க முதலீடு செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. இதன் காரணமாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி செரிக்கு சொந்தமான இடங்களிலும் ரெய்டு நடைபெற்று வருகிறது.